என் குழந்தைங்களை பார்த்து 6 நாள் ஆச்சுங்க. இன்னமும் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியலங்க.
இதோட ஹிஸ்டரியை நம்ம பார்த்தோம்னா 2003ல இருந்து ஆரம்பிக்குது. மோர் தென் 20 இயர் நம்மளோட ஹிஸ்டரி இருக்கு கைலாச ராஜபாளையத்திலையும் கைலாச சேத்தூர்லயும். இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் வந்து ஆர்கெஸ்ட்ரேட் பண்ற hate speech campaign, attack campaign.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நித்யானந்தா பீடத்திலிருந்து சுந்தரேஸ்வர மகராஜ் அசலா மற்றும் ராஜபாளையத்திலிருந்தும் அதே போல் சைத்தூர் பகுதியிலிருந்தும் நித்யானந்தா பீடத்திலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் நித்யானந்தம்.
சில நாட்களுக்கு முன்பு ராஜபாளையம் சேத்தூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய நித்யானந்தா சுவாமி நித்யானந்தா அவர்களுடைய பீடத்திலிருந்து 2 சன்னியாசிகள் வெளியேற்றுவது போல ஒரு வீடியோக்களாக பார்த்தோம். ஏற்கனவே அந்த நிலம் சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அதை மீறி நீங்கள் உள்ளே இருந்ததாக தான் செய்திகள் வெளியே வந்ததாக பார்த்தோம். உண்மையாகவே என்ன நடந்தது? இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? அந்த சன்னியாசிகள் வெளியே அனுப்பப்பட்டதுக்கான காரணம் என்ன?
நன்றிங்க, ரொம்ப நன்றி என்னோட இன்டர்வியூக்கு. ஆக்சுவலா நம்ம இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா மீடியால அட்லீஸ்ட் சில மீடியாக்கள் யாரெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து பல விதத்துல ஃபேக்ட்ஸ் ட்விஸ்ட் பண்ணி பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏற்படுற தாக்குதல்கள் இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச தாக்குதல்கள் கிடையாது. நம்மளோட ஹிஸ்டரி நான் வந்து ஒரு கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ட் நான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம வந்து இதோட ஹிஸ்டரியை நம்ம பார்த்தோம்னா 2003ல இருந்து ஆரம்பிக்குது. மோர் தென் 20 இயர்ஸ், 20 வருஷத்துக்கு மேல நம்மளோட ஹிஸ்டரி இருக்கு கைலாச ராஜபாளையத்திலையும் கைலாச சேத்தூர்லயும். ஸோ 2003ல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இதோட ஒரு பிகர் பிக்சரை வந்து நம்ம பார்த்தோம்னா எதனால இந்த தாக்குதல்கள் ஏற்படுது, எதனால இவ்வளவு அட்டாக்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஒரு கிளியரா இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் வந்து ஆர்கெஸ்ட்ரேட் பண்ற ஒரு கிளியர் அட்டாக் கேம்பெயின் தான் இது. Hate speech campaign, attack campaign. ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள், ஆன்டி ஹிந்து எலிமெண்ட்ஸ்க்கு வந்து கிளியரா தெரியுது. பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்கள், பரமசிவனின் நேரடி அவதாரமா இருக்கிற பகவான் நித்யானந்த பரமசிவன் அவர்கள் நம்ம ஹிந்து மதத்தை, ஹிந்து சனாதன ஹிந்து தர்மத்தை வந்து புனரமைச்சு அதோட ஒவ்வொரு கொள்கையும் வந்து அது கிறிஸ்டின் கண்டிஷன், ஆத்தென்டிக் கண்டிஷன்ல வந்து பகவான் வந்து கண்டினியூஸா புனரமைச்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப நம்மளோட ஹிஸ்டரியை பார்த்தோம்னா சுவாமிஜி எவ்வளவு நடத்தியிருக்காரு, எவ்வளவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற நம்ம ஹிஸ்டரியை பார்த்தோம்னா வேறாலும். சோ அது வந்து ஆன்டி ஹிந்து எலிமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்துட்டு கிளியரா தெரிஞ்சிருச்சு. சுவாமிஜி வந்து அவரோட மிஷனை கண்டினியூ பண்ண விட்டா, பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்களை அவரோட மிஷனை கண்டினியூ பண்ண விட்டா அவங்க எல்லாருக்கும் த்ரெட் அப்படின்ட்டு. அதனாலதான் வந்து இந்த அட்டாக் எல்லாமே நடக்கிற காரணம். இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த என்டையர் விஷயத்தோட பிக் பிக்சர். அதுல நடக்கிற ஒரு பாகம் தான் வந்து கைலாசா சேத்தூர்லயும் கைலாசா ராஜபாளையத்திலும் நடக்கிற இந்த அட்டாக்ஸ். சோ இப்போ நம்ம கொஞ்சம் ஹிஸ்டரியை நம்ம பார்க்கலாம். நம்ம முன்னோர்களை நம்ம பார்த்தோம்னா இப்ப நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஸ்ரீரங்கம் கோயிலா எடுத்துக்கோங்க. ஸ்ரீரங்கம் கோயில்ல வந்து 1600ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா 20,000 வைணவர்கள் வந்து அந்த முகல் அட்டாக் இன்வேஷன்லாம் நடக்கிறப்போ 20,000 வைணவர்கள் வந்து கோவிலை சுத்தி அவங்க தன்னைத்தானே செக்யூரிட்டியா இருந்து ப்ரொடெக்ஷனா இருந்து அவங்களோட உயிரை தியாகம் பண்ணிருக்காங்க அங்க கருவறையில இருக்கிற ரங்கநாதரை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. அதே மாதிரி நம்ம வந்து நார்த்ல எடுத்துக்கிட்டா கூட இப்ப வந்து இந்த சாவா மூவி எல்லாம் ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு. நம்ம சிவாஜி மகாராஜா இருக்கட்டும், மகாராஜா காலங்களா இருக்கட்டும், சிவாஜி மகாராஜா இருக்கட்டும், சம்பாஜி மகாராஜா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட உயிரை வந்து இந்த தெய்வங்களை விக்கிரகங்களை வந்து காப்பாத்துறதுக்கு, கோவில்களை காப்பாத்துறதுக்கு வந்து அவங்களோட உயிரே வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. எதனால நம்ம வந்து இந்து மதத்துல வந்து நம்ம பார்த்தோம்னா கடவுள் பரமசிவன் வந்து பரமசிவனும் பரமசிவன் நேரடி அவதாரமான குருவும் நம்மள வந்து நேரடியா காப்பாத்துறாங்க. நம்மளோட பொறுப்பு வந்து அவங்களோட கனெக்ஷன் ஏற்படுத்துற அந்த தெய்வங்கள் விக்கிரகங்களை காக்குறது வந்து நம்ம பொறுப்பு. இத வந்து சுவாமிஜி வந்து இதோட ஆயிரக்கணக்கான கோவில்கள் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு உலகம் முழுதும் வந்து. சோ இத வந்து இந்த கோர் லெவல்ல, கிராஸ் ரூட் லெவல்ல வந்து இது நடத்துறதுனால ஆப்போசிட் ஆன்டி ஹிந்து கேங்குக்கு வந்து கிளியரா தெரியுது, இது ஸ்கேல் ஆஃப் நடத்துறது வந்து இந்த கண்டினியூ ஆயிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆபத்து அப்படின்ட்டு. அதனாலதான் இந்த அட்டாக்ஸ் எல்லாம் ஆரம்பிக்குது. சோ இதுதாங்க ஆக்சுவலா ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ட். இப்ப அச்சலமாவும் நம்ம கூட ஜாயின் பண்ணிருக்காங்க. அச்சலமா, நீங்க ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நீங்க ஆக்சுவலா ஷேர் பண்ணலாம், எப்படி 2007 2003 7ல இருந்து நம்மளோட இந்த ஹிஸ்டரி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ட்டு.
இல்லை, நம்ம ஹிஸ்ட்ரிஸுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது அந்த இடம் தொடர்பான ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அப்படி இருக்கும் அதை மீறி தான் நீங்கள் உள்ளே இருந்ததாக தான் செய்திகள் வெளிவந்ததை பார்த்தோம். நீதிமன்றம் உங்களுக்கு 2 பேருக்குமே அந்த இடத்துல இருக்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு தடை விதிச்சிருந்தா அதை மீறி தான் நீங்கள் உள்ளே இருந்தீங்களா?
ஆக்சுவலா இங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நியூஸே ஃபால்ஸ் அண்ட் ஃபேப்ரிகேட்டட். இப்ப நாங்க உங்க எல்லாருக்கும் ஸ்கிரீன்ல ப்ரொஜெக்ட் பண்றோம். எங்களுக்கு வந்து மல்டிபிள் டைம்ஸ் எங்களுக்கு ஃபேவரா, தியான பீட்டத்துக்கு ஃபேவரா தான் வந்து ஸ்டே ஆர்டர் வந்திருக்கு. இப்போ லேட்டஸ்டானது 25th நடந்த மார்ச் 25th மார்ச்சும் கைலாசத்துக்கு ஃபேவரபிளான ஜஸ்டிஸ் தான் வந்திருக்கு. சோ இந்த ஹோல் விஷயத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா கைலாசத்தை தான் வந்து வெற்றிகரமா, கைலாசத்தோட வெற்றி தான் இது ஃபுல்லாவே நடந்திருக்கு. ஆனா இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள்லாம் ஹிஸ்டரி வந்து ஹிஸ்டரிக்காக சொல்லல, ஆனா எப்படி அதை கண்டினியூஸா நடத்திட்டு வராங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை காமிச்சோம். கிளியரா பாத்தீங்கன்னா இதுல வந்து ஆர்டர் கைலாசத்துக்கு ஃபேவரா தான் வந்திருக்கு, தியான பீட்டத்துக்கு ஃபேவரா தான் வந்திருக்கு. ஃபைனல் அண்ட் அப்சல்யூட் ஸ்டே வந்து தியான பீட்டத்துக்கு தான் இருக்கு.
ம்.
ஆக்சுவலி ஐயா, இந்த ஈவன் இந்த ரீசெண்டா நடந்தது ஆர்டருக்குன்னே ஒரு ஹிஸ்டரி இருக்கு. ஏன்னா 2007ல இந்த லேண்ட் வந்து கிஃப்ட் பண்ணினது இந்த கணேஷ் அவர்கள். அந்த கணேஷ் பர்சன் வந்து ஆக்சுவலி அவர் வந்து He and his அவரோட ரியல் எஸ்டேட் லேண்ட் மாஃபியா ஒரு கேங்கே இருக்கு. அவரோட பவர் ஆஃப் அட்டார்னி சந்திரன், முருகன், இந்த மாதிரி ஒரு ஃபியூ பீப்புள் இருக்கா. இவங்க தான் ஆக்சுவலி இந்த லேண்ட் ஃபர்ஸ்ட் 2007ல டொனேட் பண்ணா. ஆனா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. 2007ல ஒரு barren land, just empty land donate பண்ணப்புறம் இது irrevocable unconditional gift deed. ஆனா the day it was donated, அன்னையிலேருந்து we have started trust வந்து அங்க நிறைய சர்வீஸ் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அங்க பீப்புளோட activities, service activities, spiritual, religious activities, plus அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இத்தனை பைசா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணது. இதுல நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இது ஒரு யூனிக்கான இவெண்ட். அப்போவே 2008ல, 2007ல டொனேஷன் வந்தாச்சு. இது வந்து நம்ம பார்க்கலாம். இதோட பேரு வந்து மகா சப்த யாகம். இது வந்து ஒரு ஹியூஜ் பவர்ஃபுல் ஹோமா. இதுல 1008 ஹோம குண்டாஸ் வச்சு அதுல வந்து சப்த டேட்டிஸ், 7 டேட்டிஸ், நம்ம சக்கரங்களுக்கு ஒரு ஒரு சக்கராக்கும் ஒரு ஒரு டேட்டி உண்டு, ரூலிங் டேட்டி. எல்லா 7 டேட்டிஸ்க்கும் ஹோமா பண்றது. இது வந்து ஒரு ஹியூஜ் ஸ்பிரிச்சுவல் பவர்ஃபுல் ஹோமா. மொத்த ஊருக்கும் பீஸ் அண்ட் வெல்பீயிங் கொண்டு வரத்துக்கு இந்த மாதிரி huge mass programs, 2000 3000 பீப்புளுக்கு meditation கிளாஸ் பண்றது, yoga கிளாஸ் பண்றது. இதை நம்ம பார்க்கலாம். பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர் வந்து 2 day meditation class Ananda Spurna program எடுக்கிறது, அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் ஷேர் பண்றது, அவங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆயிருக்கு. இந்த 2 whole days 3000 participants உட்காந்து இந்த ப்ராப்பர்ட்டியில தான், இந்த hall, meditation hall, yoga hall, goshala இப்போ நம்ம பார்த்திருந்தோம். இப்போ கூடி அந்த ஹோல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்க இருக்கிறது. அது வந்து ட்ரஸ்ட் எவ்வளோ அவர் டைம், மணி, வாலண்டியர்ஸோட சர்வீஸ், இது எல்லாமே போட்டுட்டு அந்த ஃபுல் பிளேஸ லைஃப்க்கு கொண்டு வருது. இது கழிஞ்சிட்டு அதை நேச்சுரலி அதோட ரியல் எஸ்டேட் வேல்யூ மேல போனோன்னே 2010ல இல்லீகலா ஒரு யூனிலாட்ரல் கேன்சலேஷன் டீடை ரெஜிஸ்டர் பண்ணது, ட்ரை பண்ணது.
நீங்கள் மார்க்கெட் லெவலுக்காக இப்போ திரும்ப கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் மருத்துவர் கணேஷ் தரப்பில் சொல்லக்கூடிய வாதங்கள் என்ன இருக்குன்னா, நாங்கள் வந்து ஒரு ஆன்மீக நோக்கத்துக்காக கொடுத்தோம், நித்யானந்தா சுவாமிகள் ஒரு தவறான நோக்குக்கு பயன்படுத்துகிறாங்க, எனவே இதை ரத்து செய்ய, இந்த பத்திரத்தை ரத்து செய்யணும் தான் சொல்கிறாங்க. அப்போது எப்போ இவங்களுக்கு தானமாக கொடுத்த அந்த மருத்துவர் ஏன் உங்கள்கிட்ட திரும்ப பெற்றதா வெளியில் ஒரு ரீசன் இருக்குது. உண்மையான ரீசன் என்ன? நீங்கள் சொல்கிறத எப்படி, எது உண்மை, நாங்கள் எப்படி பார்க்கறது?
ஆக்சுவலி ஐயா 2010ல இந்த மாதிரி கேன்சல் பண்ணனு ஒரு பக்கம், இன்னொன்னு வந்து சூட்ட போடுறா, கோர்ட்ல கேஸ் போடுறா இந்த சேம் கணேஷ். 2 வருஷம் கழிஞ்சிட்டு 2012ல அவரே ஒரு வித்ட்ரால் மெமோ போடுறா கோர்ட்டுக்கு. இந்த மாதிரி ட்ரஸ்ட் வந்து எல்லா ஆக்டிவிட்டிஸும் நான் எதிர்பார்த்தது மாதிரியே
ஒரு சின்ன குறுக்கீடு மேடம், ஒரு சின்ன குறுக்கீடு.
டாக்டர் கணேஷ் உங்களுக்கு எப்போ எழுதி கொடுத்தாங்க ட்ரஸ்ட்டுக்கு, எப்போ திரும்ப கேட்குறாங்க? அந்த இயர் கரெக்டாக சொல்லுங்கள் மேடம்.
2007ல கிஃப்ட் டீட் ரெஜிஸ்டர் ஆகுது ஐயா. 2010ல அந்த கேன்சலேஷன் பண்ணி கோர்ட்ல போய் சூட்டை போடுறது. 2012ல வித்ட்ரா பண்ணுறது, கோர்ட் வந்து ட்ரஸ்ட் சார்பா சூட்டை டிஸ்மிஸ் பண்றது in favour of the trust.
After the Nithyananda controversies அதுக்கப்புறம் தானே கேட்குறாங்க.
இந்த வந்து இந்த கான்ட்ரவர்சி சொல்ற இல்லையா, அது வந்து கான்ட்ரவர்சி இல்ல, அது வந்து ஒரு பர்சிக்யூஷன். அண்ட் இந்த கணேஷ் ஹிம்செல்ஃப் அவரும் இந்த பர்சிக்யூஷன், இந்த டீப் ஃபேக் வீடியோ அதுல பண்ணுறது, he is also a conspirator involved in that. அது ஆக்சுவலி அது கேஸ் போயிட்டு கோர்ட்ல, சென்னை கோர்ட்ல இப்போ ஓடிட்டு இருக்கு. அண்ட் அதுல ஆல்ரெடி அந்த கான்ஸ்பிரேட்டர்ஸ் எல்லாருமே அவங்க வந்து ட்ரையல் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கா.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ 2007ல தான் கொடுத்ததா சொல்கிறீங்க.
ஃபேக்ட் நம்ம பார்த்தோம்னா 2010ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அட்டாக் பண்றதுக்கு. எவிடென்ஷியலா நம்ம பார்த்தோம்னா கணேசனுக்கு எந்த ப்ரூஃப்மே கிடையாது. Okay, there is absolutely no proof. இந்த நம்ம லைவ்ல நம்ம பாக்குற இந்த எவிடன்ஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து 2012ல வந்து அவர் ரிட்டர்ன் வாங்கினது என்னன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இல்ல எல்லாமே நடக்கிறது, எங்களை எப்படி நடக்கணுமோ அதுக்கு தான் நடக்குது, எல்லாம் என்ரிச்சிங் ஆக்டிவிட்டிஸ் தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாங்கியிருக்காரு. எதனால வாங்கினாரு அதையும் நான் சொல்றேன். எதனால வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிளியரா வந்து தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நம்மளால லீகலா அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னா லீகலா வந்து அவங்களுக்கு எந்த ஹோல்டும் கிடையாது, எவிடென்ஷியலையும் எந்த ஹோல்டும் கிடையாது, அங்க எந்த தப்பான விஷயம் நடக்குதுன்ட்டு. ஏன்னா டெய்லி அன்னதானம் நடக்குது, மக்கள் வராங்க, ஒருத்தர் ரெண்டு இல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க, சாப்பாடு நடக்குது, அன்னதானம் நடக்குது, ஹெல்த் கேர் சர்வீசஸ் நடக்குது. அவங்களுக்கு எவிடன்ஸ் யார்கிட்ட போய் என்ன போய் சொல்ல முடியும்?
இல்லை, அதான் சார் சுந்தரேஷ் சார், இப்போது 2007ல் உங்களுக்கு கொடுக்குறாங்க பீடத்துக்கு, உங்களுக்கு பரிசாக தராங்க. 2010ங்கிறது 3 இயர்ஸ் தான் உங்களுக்கு ஒரு பக்தியின் அடிப்படையில் தான் உங்களுக்கு தராங்க. உங்கள் மேலே நம்பிக்கை, நீங்கள் ஆன்மீக வேலைகள் செய்வீங்க அப்படின்னு தான் உங்களுக்கு தராங்க. ஒரு 3 இயர்ஸில் உங்களுக்கு ரிட்டர்ன் வாங்குறாங்கன்னா அவருக்கு நம்ம இதை வேற ஏதோ உள்நோக்கம் கற்பிக்கிறது சரியாக இருக்குமா, ஏற்புடையதாக இருக்குமா?
எக்ஸாக்ட்லி. ஏன்னா இது வந்து ஒரு லார்ஜர் பிக்சர். நீங்க சொல்ற மாதிரி தான் இது. It is not just a land grab attempt மட்டும் கிடையாது. It is not just a land grab attempt, but rather இது என்ன நடந்திருக்குன்னா இந்த ஹோல் சிச்சுவேஷன் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றது. அச்சலாமா சொன்ன மாதிரி இந்த கணேசனும் வந்து அந்த ஹோல் 2010ல நடந்த அந்த டீப் ஃபேக் பர்சிக்யூஷன்ல அவருமே ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரேட்டரா இருக்காரு. அது ஏற்கனவே கோர்ட்ல போயிட்டு இருக்கு, சைட் பை சைடு நம்ம இப்ப பேசுறப்ப கூட அது கோர்ட்ல இருக்கு. சோ அது எல்லாத்தோடையும் ஒரு பாகமா தான் இது நடத்தியிருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பல்வேறு இடத்துல ஒரே டைம்ல அட்டாக் நடத்தியிருந்தாங்க.
இல்லை, அவருக்கு உங்க மேல ஒரு தப்பான ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த நிலத்தையே கொடுத்துருக்க மாட்டார். 40 ஏக்கர் நிலத்தை உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டார்ல அவர். அந்த வீடியோ டீப்ஃபேக் வீடியோவில் பின்னணியில் அவர் இருக்கிறாருன்னா nithyananda swami அவர்கள் மேலே ஒரு பக்தியின் காரணமாக தானே 40 ஏக்கரே தராரு.
அதாவதுங்கய்யா, நீங்க அந்த மாதிரி நீங்க இதை பாக்குறீங்க. ஆனா இதோட ப்ரீ போட்டோஸ் நீங்க கொஞ்சம் பாருங்களேன். ஏன்னா சுவாமிஜி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ஏரியாவோட என்டையர் ரியல் எஸ்டேட் வேல்யூவா இருக்கட்டும், இல்ல அந்த ஏரியாக்கே உயிர் வந்ததே வந்து நம்மளுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். சோ நேச்சுரலா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு ஆப்ஷனா இருக்கும்.
ம்
இப்போ இவங்களுக்கு எல்லாம் எங்கிருந்து வருது பணத்துக்கும் லிட்டிகேஷனுக்கும் வர பணம் எல்லாம் எங்கிருந்து வருது? இந்த மாதிரி நம்ம கிட்ட இருந்து பறிச்சு எடுத்து அதை அகேன்ஸ்டா யூஸ் பண்றதுதான்.
ம்
சோ இது வந்து ரொம்ப எவிடென்டா இருக்கு.
ம்
ஒரு பேரன் லேண்ட எப்படி நம்ம ஃபுல்லா டெவலப் பண்ணி ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் பண்ணி அந்த ஏரியாக்கே பிரசன்ஸ் வந்துருச்சு. இப்போ ராஜபாளையம் கைலாசானா அந்த லொகேஷனே லேண்ட் மார்க்கா மாறிடுச்சு.
ம்
அங்க ஒரு எம்டி லேண்ட் லேண்ட் மார்க்கா மாத்தினதுக்கு அப்புறம் நேச்சுரலா எல்லா வேல்யூ மேல ஆயிடுச்சு. சோ இதெல்லாம் யூஸ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண அட்டாக் தான் அந்த டைம்ல நடந்த 2010ல நடந்த அட்டாக். ஆனா அத கடுமையா வந்து தோத்து போயிட்டாங்க.
ம்.
அதனாலதான் 2012ல வந்து கைலாஸ் தியான பீட்டத்துக்கு ஃபேவரபிளா வந்து நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. இது 2012ல.
இப்போ நீங்கள் பேசும்போது இந்து விரோத சக்திகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ கணேஷ் அப்படிங்கிறவர் அதே இந்து மதத்தை சார்ந்தவர், இந்து மத நம்பிக்கை உள்ளவர். அதனால தான் உங்களுக்கு அந்த இடத்தையே ஆரம்பத்தில் எழுதி கொடுத்துரு. இன்றைக்கி நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் இருக்கலாம். இங்கே இந்து விரோத சக்திகள் நீங்கள் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னு பார்க்கலாமா? என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மதத்தோட நண்பர்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா நீங்க பாருங்களேன், எல்லா இடத்துலயும் ஹிந்து மதத்தோட வேஷம் போட்டுதான் வந்து உள்ள வந்து ஹிந்து மதத்தை அட்டாக் பண்ணிருக்காங்க. இம்ப்ளான்ஸ் எல்லா இடத்துலயும் இருந்திருக்காங்க.
ம்.
இந்த ஃபேக்சுவல் கேஸ்லயும் அதே தான். அவர் வந்து ஹிந்து மதத்தோட கார்பை யூஸ் பண்ணி உள்ள வந்துட்டு அட்டாக் பண்ணதுதான் நடந்த ஃபேக்ட் அங்க. இத வந்து ஹோல் எக்ஸ்பிளாய்டேட்டிவ் ப்ராசஸ், எப்படியாவது நம்மள அட்டாக் பண்ணி நம்ம வந்து சாஞ்சிருவோம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அந்த 2010க்கு அப்புறம் இதுக்கு மேல எழுந்திருக்க மாட்டாரு, எல்லாமே அழிஞ்சிரும், நம்ம எப்படின்னா எக்ஸ்பிளாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா எப்போ பகவான் வந்து என்னாலும் பரவாயில்ல யாரும் எதுவும் தொட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் எழுந்திருச்சு வந்தாங்களோ, அது யாராலையுமே இந்த இந்து விரோத தீய சக்திகளால பொறுக்க முடியல.
இல்லை, இப்போது டாக்டர் கணேஷுக்கும் அவருடைய அந்த ப்ராப்பர்ட்டி பவராக இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிற உங்கள் ட்ரஸ்ட்டுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த 3 பேருக்கு உள்ள பிரச்சனை தான். இதில் இந்து விரோத சக்தி நீங்கள் சொல்வதை எப்படி, அது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் அவர் நிலம் கொடுத்தாரு. இன்றைக்கி நீங்கள் சொல்கிற லாஜிக் படி பார்த்தாலும் nithyananda சுவாமிகள் அந்த மடம் அந்த கைலாசம் வந்ததுக்கப்புறம் அந்த மார்க்கெட் வேல்யூ கூடியிருக்கு. அதனால் இப்போ அது அதனால் இன்றைக்கி திரும்ப கேட்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் இந்து விரோத சக்தின்னு சொல்வதற்கு என்ன லாஜிக்குன்னு கேட்குறேன் சார்.
நீங்க சொன்னப்போ நான் அதை மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். எதுக்கு நான் ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்ட் கொடுத்தேன்னு நான் சொல்றேன் பாருங்க. ஏன்னா பகவான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் மேல ஏற்படுத்த இந்த அட்டாக், இது நான் சொல்லல, இது வந்து இன்டர்நேஷனல் ஸ்டேட்டஸ்ல இன்டர்நேஷனல் யூஎன்ஆ இருக்கட்டும், independent human rights lawyers, human rights activist, அவங்க எல்லாருமே ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. யூஎன் வந்து 22 ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணிருக்கு இப்ப வரைக்கும். என்னன்னா பகவான் மேல நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வந்து இது வந்து just one on one attack கிடையாது. இது வந்து a part of a large campaign to destroy Kailasa, to destroy Swamiji. இதுதான் வந்து அந்த ஹோல் பிக்சரே. சோ அதனாலதான் வந்து நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே பிக் பிக்சர் கொடுத்தேன். பிக் பிக்சரோட ஒரு பாகம் தான் வந்து கைலாச ராஜபாளையத்திலும் கைலாசா சேத்தூர்லயும் நடக்கப்பட்ட இந்த அட்டாக். சோ அந்த டாட்ஸ் எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணி பாக்குறப்போ இது நாங்க சொல்லல, independent cases, King's Counsel, independent human rights lawyers அவங்க எல்லாருமே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி யூஎன் வந்து டைரக்டா அக்ரெடிட் பண்ணி அவங்க அவங்களோட வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. சோ இது எல்லாமே ஃபேக்சுவல் எவிடன்சஸ் ஏன் பகவான் மேல நடத்தப்பட்டது.
ம்
இது லேண்ட் கிராபிங்கும் எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இது வந்து ஒரு targeted hate campaign, assassination, multiple attempts.
ம்
இதுக்கான பல ப்ரூஃபும் இருக்கு நம்மளுக்கு.
இப்போ குறிப்பாக அந்த காவல்துறையினர் வராங்க, இருக்க பீடத்துக்குள்ளே ராஜபாளையத்தையும் சேத்தூர்லேயும் உள்ள அந்த பெண்கள் 2 பேர் இருக்கிறாங்க. வெளியே அழைச்சிட்டு வரக்கூடிய அவங்களே அந்த காவல்துறை வந்து வெளியே தள்ளி விட்டாங்க, அவங்கள வலுக்கட்டாயமாக அனுப்பி விட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்களே கூட அந்த டாக்குமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஏற்கனவே காவல்துறையினர் வந்து ஒரு சில நாட்களுக்கு 2 நாளைக்கு முன்பே நாங்கள் வந்து இந்த தகவலை சொல்லிட்டோம், இந்த இடம் வந்து யாரும் பயன்படுத்தக்கூட நீதிமன்ற தடை இருக்குது, 2 நாட்களுக்குள்ளே நீங்கள் காலி பண்ணணும் அப்படின்னு காவல்துறை முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதை கேட்காம மீறி நீங்கள் இருந்ததுனால தான் அந்த மாதிரி வெளியே தள்ளுற மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே காவல்துறையினர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்களா?
அதுவே போயிங்கயா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து வந்த, கலெக்டர் ஆபீஸ், சப் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வந்த அந்த ஆர்டரே வந்து இல்லீகலான ஆர்டர். ஏன்னா ஏற்கனவே கோர்ட்ல வந்து 2 சூட் பெண்டிங்கா இருக்கு. அது வந்து கோர்ட்ல வந்து பெண்டிங்கா இருக்கிற சூட்ல வந்து ஸ்டேல கைலாசா ஃபேவரபிளா ஸ்டேல போயிட்டு இருக்கு, சூட் பெண்டிங்கா இருக்கு. அதுக்கு நடுவுல இது கலெக்டர் சப் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கொடுக்குற ஆர்டர் கொடுக்கறதுக்கு தகுதியே கிடையாது.
ம்
அதான் பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, இப்ப நம்ம கூட ஆக்சுவலா கைலாசா ராஜபாளையத்துல இருந்து நம்ம உதயகுமார் ஐயாவும் மா தீபாவும் இருக்காங்க. அவங்க வந்து நம்மளோட ராஜபாளையத்துல கடந்த 20 வருஷமா இருக்காங்க. அவங்களையும் சொல்லலாம், ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து இந்த விஷயம்லாம் ஆக்சுவலா அவங்க தான் ஃபேஸ் பண்ணாங்க. சும்மா நீங்க ஆக்சுவலா நீங்க உங்க சைட்ல இருந்து நீங்க அதை சொல்லலாமா?
வணக்கம் ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சப் கலெக்டர் ஆபீஸ்லன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த ஆர்டரையே பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு விசாரிக்கும் போதே அவங்களே ஒத்துக்கினதுதான். என்ன ஆப்போசிட் வக்கீலுக்கு சொல்லும் போது அவங்க சைட்ல எல்லா ரெக்கார்டும் கரெக்டா காமிக்கிறாங்க. என்னங்க ஐயா நீங்க இன்னும் ப்ரிப்பேரே பண்ணாத வந்திருக்கீங்க, போய் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணுவாங்க ஐயா அப்படின்னு அவங்களே சொல்லி அனுப்பிச்சதுதான். இது 30/12/2024 இன்வெஸ்டிகேஷன் எங்களை கூப்பிட்டு நடந்தது. அந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு பிப்ரவரியில நீங்க இல்லீகல், நாங்க உள்ள இருக்கிறது தப்பு அப்படின்னு அவங்களே சொல்றதுன்னா அப்ப எந்த ஒரு டிராமா அங்கேயே நடக்குது. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்ததா சொல்றாங்க, எந்த ஆர்டரும் எங்க கையில அனுப்பல.
எந்த ஆர்டரும் எங்களுக்கு அனுப்பல. நாங்க தான் போய் 13th இந்த மாதிரி எங்களை அரெஸ்ட் வெளியே போக சொல்றாங்கன்ட்டு 13th போய் நாங்க மனு போட்டு வாங்குறோம் அந்த ஆர்டர். 13th வந்ததுமே 14th கோர்ட்ல போய் ஃபைல் பண்றோம். லீகலா எங்களுக்கு டைம் வேணும்னு அங்கேயே நாங்க கேட்டிருக்கோம். கோர்ட்ல ஃபைல் பண்ண உடனே நம்பர் ஃபைல் ஆச்சு, எடுத்துன்னு போய் அதையுமே sub collector office, DSP office, south police station, Sethur police station எல்லா இடத்துலயும் கொடுக்குறோம். திரும்ப மறுநாளே எங்களுக்கு லிஸ்டிங் ஆயிருக்கு, அதையும் எடுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் கொடுக்குறோம். Even 21 Friday also Monday hearing judge சொல்றாங்க, எங்களுக்கு ஸ்டே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதையும் ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நான் அந்த ஆபீஸ்ல தான் இருக்கேன். அதை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட வந்து உங்களுக்கு 1 வீக் டைம் கொடுக்குறேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த
தீபா, ஒரு நிமிஷமா. ஆக்சுவலா இங்க வந்து நான் அந்த டைம் ஃப்ரேம் வந்து உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஸோ 13th March வந்து நாங்க போயிட்டு சப் கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட இருந்து நாங்க அந்த மனுவை வாங்குறோம். ஏன்னா வரவே இல்லை, there was no notification, எதுவுமே வரவே இல்லை. பாயிண்ட் நம்பர் 1. 13th இமீடியட்டா வந்து நாங்க அடுத்து என்ன பண்ணிருக்கோம்னா 17ஆம் தேதிக்குள்ள நாங்க போயிட்டு சேலஞ்ச் பண்ணிருக்கோம் சப் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. அண்ட் எல்லா அபிஷியல்ஸ்க்கும் நம்ம நோட்டிஃபை பண்ணிருக்கோம். ஸோ நோட்டிஃபை பண்ண உடனே வந்து அன்னைக்கே வந்து நாங்க ஹியரிங் ஃபைல் பண்ணிருக்கோம். கவுண்டர் ஃபைல் பண்ணிட்டு ஹியரிங் வந்து 20ஆம் தேதி, அது வந்து தேர்ஸ்டே ஆக்சுவலா 20ஆம் தேதி மார்ச் வந்து நம்ம லிஸ்டிங் வந்திருக்கு. 20ஆம் தேதி வந்து நம்ம கரெக்டா மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு நம்ம அங்க லிஸ்டிங்ல இருக்கோம். ஆனரபிள் ஜஸ்டிஸ் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி இது வந்து வீக்கெண்டா இருக்கிறதுனால நான் இந்த மேட்டர் ஏற்கனவே முடிக்க வேண்டிய கேசஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நான் டீட்டெயிலா பார்த்து நான் இதை பத்தி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து மண்டேக்கு புஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 20ஆம் தேதி வந்து 24ஆம் தேதிக்கு லிஸ்டிங்க்கு சொல்லியிருக்காரு. சோ அந்த டைம்ல வந்து கிளியரா அப்பவே சொல்லியிருக்காங்க, ஸ்டே அப்பவே கொடுத்தாச்சு, எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ம்
சோ அப்பவே வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. அது வந்ததுக்கு அப்புறம் கிளியரா தெரிஞ்சிருச்சு இந்த ரவுடிங்களால, ரவுடி கும்பலால அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா லீகலா எல்லாமே எங்க தரப்புல இருக்கு. சோ அந்த டைம்ல நடத்த அந்த அட்டாக் தான் வந்து நீங்க மீடியால எல்லாம் பாத்திருப்பீங்க. அதோட ஆக்சுவலா வந்து என்ன நடந்ததுன்னா, அது நடந்ததையே ட்விஸ்ட் பண்ணி தான் இவங்க சொல்லியிருக்காங்க. சோ ட்விஸ்ட் பண்ணி மாத்தி நாங்க எங்களோட ப்ராப்பர்ட்டில இல்லீகலா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லா இடத்துலயும் மீடியா பரப்பி இருக்கு. பட் ஆனா உண்மை வந்து ஹைகோர்ட்டே வந்து எங்களுக்கு ஸ்டே கொடுத்து, எங்களுக்கு ஃபேவரபிளா ஸ்டே கொடுத்து, நாங்க வந்து போலீஸோட இன்டர்ஃபியரன்ஸ், ரவுடிங்களோட இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாம இருக்கணும் அப்படிங்கறது ஆர்டர் வந்திருக்கு. நீங்க வந்து ஆக்சுவலா நாங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் பாக்குறோம். அதுக்கு அடுத்து நடந்த அட்டாக்ஸ் என்ன நடந்தது, ஃபேக்சுவலா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அட்டாக் ஆன அவங்க கிட்ட இருந்தே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தீபமா, நீங்க சொல்லலாமா?
அண்ட் ஜஸ்ட் ஒரு one thing I want to add, இந்த நம்ம ட்ரஸ்டோட ப்ராப்பர்ட்டி சொல்லிட்டு எப்படி ப்ரூவ் ஆகுதுன்னா, சப் கலெக்டர் டைம் அந்த போனது எப்படி ப்ரூவ் ஆகுதுன்னா, இந்த கிஃப்ட் டீடு, பட்டா, EB bills, property tax receipt, revenue documents மத்தது ட்ரஸ்டோட பேர்ல, கணேஷோட பேர்ல ஒரு பேப்பரும் இல்லை. இதுதான் பார்த்துட்டு கலெக்டர் தீபமா சொன்ன மாதிரி எல்லாமே இவங்க டாக்குமெண்ட்ஸோட எவிடன்ஸோட வந்திருக்கா, அவங்க கையில ஒண்ணுமே இல்லையே, அப்ப என்ன சொல்றாள், எதுக்கு நீங்க டிஸ்பியூட்னே சொல்றாள் சொல்லிட்டு கேக்குறா.
ஆக்சுவலாங்க நீங்க ஸ்கிரீன்ல பாக்கலாம், 25 இது வந்து 24ஆம் தேதி வந்த ஸ்டே, எங்களுக்கு எங்க தரப்பா வந்த ஸ்டே இது. சோ இது வந்து 24ஆம் தேதி வந்திருக்கு. சோ ஆக்சுவலா சரி ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஆக்சுவலா உங்களுக்கு அப்பதான் தெரியும்.
இது அவங்க கிட்ட கொடுத்து எல்லாமே பண்ணது 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 22 சனிக்கிழமை வர வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியுது. கோர்ட் ஆர்டர் மண்டே இருக்குதுன்னு தெரியுது. சாட்டர்டே சண்டே கோர்ட் ஒர்க் ஆகாது, கோர்ட்டுக்கு அங்க எதுவும் பண்ண முடியாது. அதுதான் அவங்களோட பிளான். சோ 2 நாள் என்ன பண்ணணுமோ, போலீஸை எடுத்துட்டு வந்து எங்களை அராஜகமா வெளியே அனுப்புறது, குழந்தைங்களை கடத்துறது, கருவறைய உடைச்சி இழுக்கிறது, உடைச்சி தள்ளுறது, விக்கிரகங்களை எங்களை அடிச்சு தாக்குறது, அதுக்கப்புறம் எங்களை உள்ள கொண்டு போய் வச்சு கழுத்துல கத்திய வச்சு மிரட்டி எங்களோட ருத்ராட்சம், எங்களோட யஜ்ஞோபவீதம் பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசிங்கிட்ட நடக்கிற விதம், ஒரு ஃபுல் ட்ரெஸ் ரிமூவ் பண்ணி அந்த யஜ்ஞோபவீதத்தை ரிமூவ் பண்றது, கையில மஞ்ச கயித்து நாங்க பச்சை பட்டினி வரத வந்து பாருங்க, குழந்தைங்க என்னங்க பார்த்து 6 நாள் ஆச்சுங்க, எங்க குழந்தைங்களை பார்த்து 6 நாள் ஆச்சுங்க. இன்னமும் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியலங்க. இன்னமும் இல்லை, எங்க கண்ணுல காட்டல.
இல்லை, அந்த 2 குழந்தைகளை யார் அழைச்சிட்டு போனது?
போலீஸ் தான். நீங்களே பாருங்க அந்த வீடியோல யார் அழைச்சிட்டு போயிருக்காங்க நீங்களே பாருங்க. எங்களை கொண்டு போனங்கும் போது எங்களை தனித்தனியா ஜீப்ல கொண்டு போலங்க ஐயா, அங்க ஆட்டோல தான் கொண்டு போனாங்க. எங்க நாங்க எல்லாம் ஒரு ஆட்டோலயும் அவங்க எல்லாம் ஒரு ஆட்டோலயும், ஆட்டோல வருதுன்னா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவதுங்கய்யா அந்த டைம், அந்த பீரியட், அந்த குறுகிய பீரியட், ஏன்னா 2 நாள் தான் இருக்கு, அடுத்து வந்து ஹியரிங் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க பண்ணிருக்கிற அட்டாக்ஸ வந்து நம்ம பார்த்தோம்னா வேற ஆளும் உள்ள வந்து நம்மளோட சன்னியாசிகளை பூட்டி வெளியில இருந்து பெரிய பெரிய கல்லை தூக்கி உள்ள போட்டு வெளியில இருக்கிற பவர் சப்ளைய கட் பண்ணி நீங்க பாக்கலாம் எப்படி அவங்க எல்லாம் டோர் உடைச்சி உள்ள இருக்கிறவங்க மேல தாக்குதல் செஞ்சு அதுக்கப்புறம் தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க. தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவங்களை பொய்யான கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. எப்ப நம்ம வந்து இல்ல நாங்க எந்த கையெழுத்தும் கொடுக்க மாட்டோம், ஃபால்ஸ் கன்ஃபெஷன் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்ப எப்ப நம்ம வந்து முடியாது, எதுவா இருந்தாலும் எங்க பகவான் காப்பாத்துவாரு, கடவுள் காப்பாத்துவாரு அப்படின்னு சொன்னப்போ அதை வந்து அட்டாக் பண்றதுக்கு அதெல்லாம் வேணா உங்களுக்கா இருக்கலாம், எங்களுக்கு கிடையாது, ஏன் பாத்துக்கலாம் உங்க பகவான் எங்க இருந்து காப்பாத்துறாருன்ட்டு கத்திய வச்சு மிரட்டி இருக்காங்க. ஒண்ணு நீ சைன் பண்ண எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களோட தாலியை அறுத்து, கழுத்துல ருத்ராட்சத்தை அறுத்து, யஜ்ஞோபவித்தை அறுத்து, நீ என்ன பண்ணலாம் இப்ப என்ன பண்ணலாம் பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடு நைட், இதுக்கு மேல என்ன எதுவும் பண்ண முடியாது, லீகலா பிரச்சனை நடந்துரும் அவங்களுக்கு மேல. இதெல்லாம் அட்டாக் நடந்திருக்கு நைட்டோட நைட்டா.
இப்போ உங்கள் மேலே இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. நீங்கள் வந்து இப்போ இன்னும் 2 குழந்தைகளை கூட அழைச்சிட்டு போயிருக்காங்க, இன்னும் ஒரே வீடு திரும்பலை, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியலன்னு சொன்னீங்க. இப்போது இதை பற்றி காவல்துறை தரப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நீங்கள் அந்த குழந்தைகளை குறித்து கேட்கும்போது மேற்கொண்டு இப்போ இந்த விஷயத்தை பற்றி அரசியல் கட்சிகள் யாராவது இதை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா? உங்கள்கிட்ட இதை பற்றி யார்கிட்ட பேசுகிறீங்க, நீங்கள் யார்ட்டையும் அணுகிறீங்களா, யாராவது சொல்லிட்டீங்களா?
ஆக்சுவலி பார்த்தா ஐயா, இந்த குழந்தைகளோட வேர் அபவுட்ஸ் அன்னோனா லிட்ரலி கிட்னாப் பண்ணிட்டு போயிருக்கா. இது வந்து இப்போ இவங்க ஸ்டே ஆர்டர் வந்த அப்புறம் 8 பேர், 5 சன்னியாசி, இவங்க 2 பேரும் கிரகஸ்தாஸ், இவங்க 8 பேரை இல்லீகலா அரெஸ்ட் பண்ணினது. உள்ள ஆசிரம்க்கு உள்ள வந்துட்டு கதவை உடைச்சு, இதெல்லாம் ஆஃப்டர் the stay இல்லீகலா contempt of court பண்ணி உள்ள வந்துட்டு சன்னியாசிஸ் எஸ்பெஷலி லேடிஸ கழுத்தை கொண்டு போய் கழுத்துல கத்தி வச்சு இந்த ரிலீஜியஸ் சிம்பிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி, மாங்கல்யம் ரிமூவ் பண்ணி, ருத்ராட்ச மாலையை ரிமூவ் பண்ணி, இதெல்லாம் பண்ணினது. இதை நாங்க கோர்ட்ல சொன்னோம், ஹை கோர்ட்லயே நாங்க பிரசன்ட் பண்ணோம், அஃபிடவிட்டோட கொடுத்திருக்கோம் இன் ரைட்டிங்.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை மேடம், ஒரே நிமிஷம். இப்போ டேரெக்டாக நான் உங்கள்கிட்ட கேட்குறது, இப்போ 2 குழந்தைகளை காணும், இன்னும் 2 பெண் குழந்தைகளை அதுக்கு போலீஸ் அழைச்சிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் வீடு திரும்பலை, இன்னும் எங்கே இருக்காங்க தெரியலன்னு சொன்னீங்க. இப்போ இது பற்றி ஏதாவது புகார்கள் காவல்துறை தரப்பில் கொடுத்துருக்கீங்களா? நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு போல் ஏதாவது போட்டிருக்கீங்களா? அரசியல் கட்சிகள் யாராவது ஒருத்தவங்க இது பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்களா? அவங்க ஏதாவது இது பற்றி சொல்லியிருக்காங்களா? காவல்துறை தரப்பில் இது என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
ரெண்டு விஷயம் ஐயா. ஒண்ணு கோர்ட்டுக்கே கொடுத்துருக்கோம், கோர்ட்ல வந்து அஃபிடவிட்டோட ரிட்டன்ல கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி சில்ட்ரனை கொண்டு போயிருக்கா சொல்லிட்டு அப்டாக் பண்ணிருக்கா. ரெண்டாவது போலீஸ்ட போனோன்னே எங்களோட இப்போ இந்த இல்லீகல் அரெஸ்ட் பண்ணது அந்த எஃப்ஐஆர் அதே எங்க கையில இன்னும் வந்துட்டல, ஒரு பேப்பர் கிடைச்சிட்டல. இந்த ஹோல் இல்லீகாலிட்டியோட அரெஸ்ட் வாரண்ட்ல சைன் வாங்கிட்டல, எஃப்ஐஆரோட காப்பி கொடுத்துட்டல, பெயில் ஆர்டர் கொடுத்த அப்புறம் பெயிலோட ஆர்டர் கிடைச்சிட்டல, ஒரு பேப்பர் இல்ல நம்ம கையில. இந்த போலீஸ், இந்த சேம் போலீஸ் தான் நாங்க பெக் பண்றோம் குழந்தை எங்க இருக்கா சொல்லிட்டு பாக்குறதுக்கு. பட் இந்த அளவுக்கு ஆல்ரெடி நடக்கிறது. ஈவன் டுடே இப்போ நம்ம ஷோக்கு முன்னாடி கூட அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அழுதுட்டு தான் வந்திருக்கா. ஏன்னா அவங்களோட பத்தியும் சரி, அவங்க குழந்தைகள் பத்தியும் சரி, இது ரெண்டுமே it is still அந்த பர்சிக்யூஷன் ஆன் கோயிங்.
இப்போ நம்ம வந்து ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் நம்ம கிரவுண்ட்ல பார்த்தோம்னா ஹிஸ்டாரிக்கலாவே வந்து லோக்கல் ரவுடிங்களும் போலீஸுங்களும் வந்து ஒன்னாதான் கையில அவங்க நியாயத்தை வந்து அவங்க கையில எடுத்து அவங்க என்ன வேணுமோ தான் பண்ணிருக்காங்க. ஹைகோர்ட்ல இருந்து நம்மளுக்கு என்ன ஆர்டர் வந்தாலும் அதை எதையுமே மதிச்சது கிடையாது. சோ நாங்க அவங்க எவ்வளவுதான் நாங்க அங்க போயிட்டு லோக்கலா ட்ரை பண்ணாலும் நம்மளுக்கு எந்த நீதியும் வர்றதில்லை, எந்த நியாயமும் வர்றதில்லை. ஏன்னா ஹைகோர்ட்டோட ஆர்டர் அவங்க மதிக்கிறது கிடையாது.
இப்போ பொலிட்டீஷியன்ஸ் யாராவது இதை பற்றி பேசியிருக்கீங்களா? இன்க்ளூடு ஹிந்து தர்மத்துக்காக பேசக்கூடியவங்க அந்த மாதிரி அவங்கள்ட்டையாவது அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா? அவங்க ஏதாவது இதை பற்றி ஏதாவது ரியாக்ட் பண்ணியிருக்காங்களா? அவங்க உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
நாங்க ஆக்சுவலா பல பேர்கிட்ட நம்ம இதை பண்ணியிருக்கோம். நேஷனல் லெவல், ஸ்டேட் லெவல்லையும் சரி, நேஷனல் லெவல்லையும் சரி, இன்டர்நேஷனல் லெவல்லையும் வந்து இதை வந்து ஏற்கனவே நாங்க யூஎன் ரிப்போர்ட்ல நாங்க சப்மிட் பண்ணிருக்கோம். யுனைடெட் நேஷன்ஸ்லயே ரிப்போர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கோம். பல ஹிந்து ஆக்டிவிஸ்டோடையும் நம்ம கண்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களை மாதிரி பல மீடியா ஹவுசஸும் வந்து நம்மளோட கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கும் இந்த மாதிரி எங்க சைட்ல இருக்கிற நியாயத்தை வந்து நாங்க கண்டினியூஸா பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு கட்டாயமா நம்பிக்கை இருக்கு, கடவுள் வந்து பகவான் பரமசிவம் அவர்கள் வந்து பரமசிவனோட நேரடியான அவதாரம் பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்கள் எங்களை காப்பாத்துவாரு. இதுக்கான நீதியும் தர்மமும் கண்டிப்பா நிலைக்கும் அப்படிங்கறதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சோ நாங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபைட்டை வந்து நாங்க தொடர்ந்துட்டே இருப்போம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்கய்யா.